நண்பர்களே, எனது பெயர் பாலச்சந்திரன். ஆய்வுக்கூட தொழில்நுட்ப நுட்புணராக அரசு மருத்துவக் கல்லூரியிலும் அரசு மகளிர் மருத்துவமனையிலும் 40 ஆண்டு காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றவன். கடந்த 10 ஆண்டு காலமாக சென்னையில் BSB health care என்ற நிறுவனத்தை நிறுவி ஆய்வுக்கூட நுட்புணர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி வருகிறேன். சென்னையில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவ ஆய்வகத்தின் கூட்டு முயற்சியுடன் வேலை தேடிக் கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன். எங்கள் நிறுவனத்துடன் இணைந்து உங்கள் பகுதியில் சொந்தமாக சிறு ஆய்வகம் அமைத்து எங்களது முகவராக செயல்பட விரும்பும் நண்பர்கள் எங்கள் நிறுவனத்தை தொடர்ந்து எங்களுடன் ஜூம் மீட்டிங் இல் கலந்து கொண்டு வாழ்வில் முன்னேற உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். உங்கள் நண்பன் லயன் பாலச்சந்திரன், நிறுவனர், BSP health care, institute of paramedical studies, Chennai, 9940581843.